நாமல் லத்திபுரம் சீமை வீட்டு சீமை வீட்டு நாமல் துவகபூரி செல்வோமாடா நாம செல்வோமாடா.
இப்போ துவரபூரி வல்தி தேதோ ராமோ வல்தி தேதோ நமதி மாமனாயோ வரவாழை போதம்பி வரவாழை பூமா.
நாமல் துவகபூரி வந்து சேர்ந்த தம்பி வந்து சேர்ந்தோ நாமல் மாமனாரை பாப்பமாடா பாப்போமாடா.
தம்பி, இப்பொழுது மாமனை இருக்கும் ஆலயம் வந்துவிட்டோம். மாமனை அதை சீக்கிரமாக வரவழைக்க வேண்டும் தம்பிமார்களே. சாமி, இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் துயரோ தீர்க்க வேண்டும்.
இந்த வேளை வருக வேணுமே ஹரிராம ஹரிராம எங்குறைகள் தீர்க்க வேணுமே.
சாமி முத்துமாரி வேடையாளாகா உள் கோவிர வாசல் முன்னணி கோகரகமா.
சாமி முத்துமாரி மேடையானாகா உள் கோபுரவாசல் முன்னணிக்கும் கருடகம் மாமே.
பள்ளி கொண்டாளோ ஹரி ராமா ராமா ஆதிமூலோ வருக வேண்டுமே.
பாரிலாலோ பள்ளி கொண்டாவா ஹரிராம ஹரிராம பச்சனீராம் மேனிய கல்லா.
ஹரி ராமா ராமா ஆதிமூலோ வருக வேண்டுமே.
ஹரிராம ராம அழகுமுறனு தெளிய கல்லா.
ஹரி ராமா ராமா கிருபையோட வருக வேண்டுமே.
ஹரிராம ராம கிருபையோட
ராம ராம கிருபையோட வருக வேண்டுமே. கண்ணா மாயாவதாரா, உலகத்தையே ஒரே அடியாக கடந்த கண்ணா, அது சீக்கிரமாக எங்கள் முன்பதாக காட்சியளிக்க வேண்டும் சாமி, காட்சியளிக்க வேண்டும் சாமி. பாரிலந்தே போற்றி செலோ பச்சடியே போற்றி.
பாரிலந்தோ மகனை போற்றி சேனா பச்சடிரோ முகனை போற்றி.
பாரிலந்தே போற்றி செலோ பச்சடியே போற்றி.
பாரிலந்தோ மகனை போற்றி சேனா பச்சடிரோ முகனை போற்றி.
பாரிலந்தே சீரை எங்கள் மனவளனே போற்றி போற்றி.
பாரிலந்தோ சேலா போற்றி பரந்தமனே போற்றி போற்றி.
சாமி பாண்டு மகாராஜல் பேராக்கள் பாண்டவர்கள் போற்றி செய்தோம்.
பாண்டு மகாராஜன் பெற்ற நாங்கள் பரந்தமனே போற்றி போற்றி.
சாமி குந்துதவி வெற்றேடி பேராக்கள் குடமணிகள் போற்றி செய்தோம்.
குந்திதேவி பெற்றெடுத்த நாங்கள் குணமணிகள் போற்றி போற்றி.
அன்னை போற்றி சது பச்சை போற்றி.
பாரிரந்தோ மச்ச நிறமுகனை போற்றி.
சாமி மாயாவதாரா, உலகத்தையே ஒரே அடியாக நடந்த கண்ணா, உன்னுடைய பாண்டு மகாராஜனுடைய புத்தர்கள் உங்களை பாதத்தை தொட்டு வணங்குகிறோம் சாமி.
பாண்டவர்களே, இந்த பூலோகம் இருக்கும் வரை உங்களுடைய பேரும் புகழ் நிலைத்திருக்கிறனுடைய பொருள் ஆசிகள்.
ம், ஆகட்டும் சாமி.
வாழ்க பல்லாண்டு எழுந்து வருவீர்கள் பாண்டவர்களே.
கண்ணா, நாங்களும் அஸ்தினாபுரி நாட்டிலே சீரும் சிறப்பமாக சேமமாக ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே தூதுவனை விட்டு அது சீக்கிரமாக எங்களை வரவழைத்த காரணம் என்னவோ சாமி?
பாண்டவர்களே, எப்பொழுதுமே கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய நம்முடைய மாயவனாகப்பட்டவர் இன்றைக்கு மாறுதலாக தூதுவர்களை விட்டு நம்மை வரவழைத்த காரணம் என்னவென்று அறிய நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் என்னுடைய அருமை தங்க திரௌபதி ஆறு பேர்களும் இங்கே வந்திருக்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்,
உங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா? அதாவது நீங்கள் அஸ்தாபுர நாட்டிலே உங்களுடைய எதிராளியாகிய துரியோதனனை கொன்று குவித்து மீண்டும் உன்னை அஸ்தாபுர நாட்டுக்கு அழைத்து வந்து செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்திலே அமரவருத்தி நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்க சிறப்பாக ஆண்டு வருகிறாய் அல்லவா?
உண்மைதான்,
அப்படி ஆண்டு வருகிற தருவாயிலே உன்னுடைய ஆட்சி காலத்திலே பசுவும் புள்ளியும் ஒரே மாட்டுத் தொழுவத்திலே தண்ணீர் அருந்தும் அளவுக்கு சிறப்பாக ஆண்டு வருகிறாய்.
உண்மைதான்.
இருந்தாலும் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் என்று சொல்லப்பட்ட மூன்று யுகங்கள் இந்த பூலோகத்திலே இன்றோடு முடிந்து இன்னும் பதினாறு தினத்திலே கலியுகம் என்று சொல்லப்பட்ட கொடிய பிறக்க போகின்றது.
கண்ணா, கண்ணா, என்ன தெரிவிக்கிற சாமி?
உண்மைதான். ஆமாம் அப்பா,
நாட்டிலே கிரியோதா திரியோதா துவரகாபுரி அவதாரம் முடியப் போகின்றது. இன்னும் பதினாறு தினங்களில் நாட்டில் கலியர் ஒன்று பிறக்கப் போகின்றார் என்று தெரிவிக்கின்றாயா?
உண்மைதான் தர்மனந்தா.
அப்படி நாட்டிலே கலியன் பிறந்தால் எதற்காக, எப்படி நடக்கும், என்ன நடக்கும் என்று எங்களுக்கு இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் சாமி.
தர்மனந்தா, இதுவரையில் இந்த லோகத்திலே நடந்த அனைத்துமே தங்களுக்கு தெரியும்.
உண்மைதான்,
ஏனென்றால் உங்கள் அருகிலே நான் இருந்தேன். ஆனால் கலியுகத்திலே என்னென்ன கொடுமைகள் நடக்கப் போகிறது, அதனால் நாட்டு மக்கள் எப்படி இருப்பார்கள் என்று உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கு தெரியாது.
உண்மைதான்.
ஆகையினால் இந்த லோகமாகப்பட்டது எப்படி இருக்கும் என்று எடுத்துரைக்கின்றேன். நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் மனம் தளராமல் கேட்க வேண்டும் ஐயனே.
ஆகட்டும் சாமி.
இதோ என்னென்ன கொடுமைகள் நடக்கப் போகிறது என்பதை எடுத்துரைக்கின்றேன் தர்மனந்தா, எடுத்துரைக்கின்றேன். Hello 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 hello. மின்னமாமணி மகுட வேந்தனே போற்றி போற்றி. அத்திபுரத்து அரசு கோபி இந்த ஐவருக்கு மேன்மையானேன் வேந்தனே தர்மராஜா, உன்னை வரவழைத்த சேதி மொழி வகையை கேளாய். தருமா தருமா தருமா.
தருமா
அத்திபுரத்து அரசு கோபி இந்த ஐவருக்கு மேன்மையானேன் வேந்தனே தர்மராஜா, உன்னை வரவழைத்த சேதி மொழி வகையை கேளாய். தருமா தருமா தருமா. அட கண்ணல் தருமொழி வாழ்வழகா எந்த தருமராஜா.
கண்ணன் தருமொழி வாழ்வழகாரா தருமராஜா.
அட கண்ணல் தருமொழி வாழ்வழகா எந்த தருமராஜா.
கண்ணன் தருமொழி வாழ்வழகாரா தருமராஜா.
அட கால கலியுகம் நாளை வருகிறது தருமராஜா.
அட கால கலியுகம் நாளை வருகிறது தருமராஜா.
ஐயோ கால கலியுகம் நாளை வருகிறது தருமராஜா.
ஐயோ கால கலியுகம் நாளை வருகிறது தருமராஜா.
அட தர்மத்தை செஞ்சிடும் பாவம் இனித்திடும் தருமராஜா.
அங்கே தர்மத்தை நீத்திடும் பாவத்தை நீக்கிடும் தருமராஜா.
அட நீதி நெறி முறை நியாயம் இருக்காது தருமராஜா.
அங்கே நீதி குருவிடம் நியாயம் இருக்காது தருமராஜா.
அட நீதி நெறி முறை நியாயம் இருக்காது தருமராஜா.
அங்கே நீதி ஊரோ ஊரம் நியாயம் இருக்காது தருமராஜா.
ஐயோ தீதுடனே தெய்வ நீதி இருக்காது தருமராஜா.
நீதி நிலையில் நீதி இருக்காது தருமராஜா.
இந்த நிலத்தினில் காலங்கள் வளர்த்தவனுக்கப்பா தருமராஜா.
அங்கே நீதி காலங்கள் வாழ்க்கையில் நிற்பார்கள் தருமராஜா.
ஆடா தாழ்ந்த குலங்களும் உயர்ந்திடும் பாரப்பா தருமராஜா.
அங்கே வந்தது நீதி இருக்காது தருமராஜா.
ஆடா உயர்ந்த குலங்களும் தாழ்ந்திடும் பாரப்பா தருமராஜா.
அங்கே உயர்ந்த குணங்களும் தாழ்ந்து இருப்பார்கள் தருமராஜா.
ஆடா ஏழை துடித்திட அடித்து பறிப்பானே தருமராஜா.
ஏழை மனத்திடம் அடித்து மறுப்பார்கள் தருமராஜா.
ஆடா எத்தனையோ நானும் செப்ப அறிவேனே தருமராஜா.
ஐயோ எத்தனையும் நானும் செப்பாய் அறிவேனே தருமராஜா.
தர்மநந்தா, இந்த நாட்டிலே கலியன் பிறந்து விட்டால் நீதி நேர்மை நியாயம் தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்க சிறப்பாக ஆண்டு வருகின்றாய் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் கலியுகத்திலே நீதி அழிந்துவிடும், நேர்மை அழிந்துவிடும், நியாயம் அழிந்துவிடும், தர்மம் அழிந்துவிடும் தர்மநந்தா. அது மட்டுமல்லாமல் உயர்ந்த குலங்கள் எல்லாம் தாழ்ந்து போய்விடும், தாழ்ந்த குலங்கள் எல்லாம் உயர்ந்து போய்விடும். அது மட்டுமல்லாமல் தர்மநந்தா, இன்னும் என்ன நடக்க தெரியுமா? அரண்மனைக்கு வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்து அவர்கள் இந்த பொன் பொருளை பெற்றுச் செல்கின்ற வழியிலே செல்கின்ற வழியிலே நீ கொடுத்த பொன் பொருளை அடுத்தவன் படித்து கூடிய கொடிய கலியுகம் பிறக்க போகின்றப்பா.
கண்ணா என்ன தெரிவிக்கிறாய் சாமி?
உண்மைதானப்பா. அது மட்டுமல்லாமல் நீங்கள் இதுவரையில் என்னை கண்ணா என்று வரவழைத்தால் உங்களுக்கு நான் வந்து முன்னால் காட்சி கொடுத்தேன். ஆனால் கலியுகத்திலே நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே எத்தனை முறையை கண்ணா கண்ணா என்று கத்தி கதர்ந்தாலும் கூட உங்களுக்கு நான் காட்சி கொடுக்க மாட்டேன், காட்சி கொடுக்க மாட்டேன். உண்மைதான் தர்மநந்தா. இதையும் தாங்கிக் கொண்டு இந்த கலியுகத்திலே நீங்கள் வாழலாம் என்று நினைத்தாலும் கூட இன்னும் என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே அந்த சண்டாள பாவி எத்தனையோ கொடுமைகள் செய்தாலும் கூட காட்டுக்கு சென்று காய்கனிகளை தின்று பஞ்ச பரதேசிகளாக கானகத்திலே தின்று திரிந்து கொண்டிருக்கிற தருவாயிலே நம்முடைய அண்ணனாகிய தர்மன் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய தம்பிமார்கள் இருந்தார்கள் அல்லவா? ஆனால் கலியுகத்திலே நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே எப்படி இருப்பீர்கள் தெரியுமா? ஆட அண்ணனுக்கு தம்பி ஜன்ம பகையாகோ தருமராஜா.
அண்ணனுக்கு தம்பி ஜம்மா பலியாகும் தருமராஜா.
அண்ணனுக்கு தம்பி ஜன்ம பகையாகோ தருமராஜா.
அண்ணனுக்கு தம்பி ஜம்மா பலியாகும் தருமராஜா.
ஐயோ ஆயிரத்தில் ஒரு நியாயம் இருக்குமே தருமராஜா.
ஆயிரம் கொடியாகும் தருமராஜா.
ஆடா உற்றார் பசி தேட வயிற்று சோறு உண்பீரே தருமராஜா.
ஆடா உற்றாவாதிக்காக வைத்து போல பாகும் தருமராஜா.
ஐயோ எத்தனையோ நானும் செப்ப அறிவேனே தருமராஜா.
ஆடா எல்லோரும் மரம் போன தருமராஜா.
வரும் கலியுகத்திலே அண்ணனாகிய தர்மனை எப்படி கெடுக்க வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய தம்பியாகிய வீமன் நினைத்துக் கொண்டிருப்பான்.
கண்ணா,
அந்த வீமனை எப்படி கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்த தம்பி அர்ஜுனன் காத்துக் கொண்டிருப்பான். இப்படி அண்ணன் தம்பிகள் ஐவருமே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு ஒரே குடும்பத்தில் வாழ்வதா என்று நினைத்து அவரவருடைய பாகங்களை தன்னன் தனிமையாக பிரித்துக் கொண்டு தனிமையாக வாழலாம் என்று நினைத்தாலும் கூட அந்த நேரத்திலும் என்ன நீங்கள் செய்வீர்கள் தெரியுமா?
என்ன
ஆட வைகுமரப்பை அழிக்க நினைப்பீரே தருமாராஜா.
ஆடா வாய்க்க வரப்புகள் அளிக்க நினைப்பாரோ தருமராஜா.
ஐயோ வைகுமரப்பை அழிக்க நினைப்பீரே தருமராஜா.
ஐயோ வாய்க்க வரப்புகள் அளிக்க நினைப்பாரோ தருமராஜா.
இந்த மண் மீது நின்றுமே பெண்ணோரம் பேசுவானே தருமராஜா.
ஆடாமல் மீதில் நின்றோமே பெண்மக பேசுவா தருமராஜா.
அப்படி பாகத்தை பிரித்துக் கொண்டு வாழலாம் என்று நினைத்தாலும் கூட அண்ணனுடைய நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்று தம்பிமார்களும் தம்பியினுடைய நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன்மார்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இதையும் தாங்கிக் கொண்டு இந்த லோகத்திலே வாழலாம் என்று நினைத்தாலும் கூட சற்று நேரத்துக்கு முன்பதாக ஐயன்மார்கள் உன்னுடைய அரண்மனைக்கு வந்து நியாயத்தை கேட்ட பொழுது நம்முடைய அண்ணனாகிய தருமன் பேசினால் போதும் என்று சொல்லி உன்னுடைய தம்பிமார்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
கூட உண்மைதான்.
ஆனால் கலியுகத்திலே என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும் சாமி?
அண்ணனுக்கு தெரியாமல் நாம் பேச வேண்டும், தம்பிக்கு தெரியாமல் நாம் பேச வேண்டும். அதில் வரக்கூடிய பொன் பொருளை நாம் அனைவருமே அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய அரச சபையிலேயே ஆட பார்த்தவர் நியாயங்கள் பேச நினைப்பானே தருமராஜா.
ஆடா பார்ப்பகள் நியாயங்கள் பேச நினைப்பாரோ தருமராஜா.
ஐயோ பார்ப்பவர் நியாயங்கள் பேச நினைப்பீரே தருமராஜா.
கண்ணா,
ஆடா பார்ப்பது நியாயங்கள் பேச நினைப்பாரோ தருமராஜா.
அதற்கு பாங்குடன் கை கூலி வாங்க நினைப்பீரே தருமராஜா.
ஆமா பங்குடல் என்றோமே வாழ நினைப்பாரோ தருமராஜா.
அடா எத்தனையோ நானும் செப்ப அறிவேனே தருமராஜா.
கண்ணா,
அவர் எத்தனை பாபோ சப்பா நினைப்பாரோ தருமராஜா.
அரச சபையிலே பார்த்தவர்களெல்லாம் நியாயத்தை பேசி அதற்குரிய கைக்கூலியை பெற்றுக்கொண்டு இந்த பூலோகத்திலே லஞ்சம் என்று சொல்லப்பட்ட ஒன்று உருவாக போகிறதப்பா.
ஐயோ, அப்படியா கண்ணா?
ஆமாம், அது வளர்த்தோம். இதையும் தாங்கிக் கொண்டு இந்த லோகத்திலே நீ வாழலாம் என்று நினைத்தாலும் கூட நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே ஒரு போட்டிக்கு சென்று என் தங்கையாகிய திரௌபதியை வென்று நீங்கள் அழைத்து வந்து உங்களுடைய தாயாகிய திரௌபதி, அதாவது குந்தமாதேவி இடத்திலே என்ன சொன்னீர்கள்? அம்மா, நாங்கள் ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே உங்களுடைய தாயாகப்பட்டவள் நம்முடைய மைந்தர்கள் கனியைத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, தர்மா கனி என்று கொண்டு வந்திருந்தால் நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே பங்கிட்டு சாப்பிட வேண்டும் என்று சொன்ன உடனே தாயாகப்பட்டவள் சொல்லிவிட்டாள் என்று சொல்லி என் தங்கைக்கு நீங்கள் ஐவருமே கணவன்களாக மாறி என் தங்கையானவள் உங்களிடத்தில் எப்படி வாழ்ந்து வருகிறார்? ஒரு வருடம் உன்னிடத்திலே வாழ்ந்து அக்னியிலே மூழ்கி மீண்டும் எழுந்து வந்து அடுத்த வருடம் வீமனிடத்திலே வாழ்ந்து அக்னியிலே மூழ்கி மீண்டும் எழுந்து வந்து அடுத்த வருடம் அர்ஜுனனிடத்திலே வாழ்ந்து அக்னியிலே மூழ்கி மீண்டும் எழுந்து வந்து பத்தினி என்ற பேர்நாமத்தை பெற்று உன்னுடைய அஸ்தாபுர நாட்டிலே என் தங்கைக்கு திரௌபதி அம்மன் என்று சொல்லப்பட்ட ஆலயத்தை கட்டி வைத்து தெய்வமாக வணங்கி வருகிறார்கள்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட பெண்களுடைய நிலைமையாகப்பட்டது கலியுகத்தில் எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி கண்டா?
கட்டிய கணவனுடைய தாலியாகப்பட்டது நெஞ்சிலே தொங்கிக் கொண்டிருக்க கண்ட ஆடவர்களோடு உல்லாசமாக இருக்கக்கூடிய கொடிய கலியுகம்.
சரி கண்டா, என்ன தெரிவிக்கிறாய் கண்டா?
ஆமா தர்மனந்தா, அதை நான் எப்படி சொல்வேன் அப்பா? அது சொல்வதற்கு என்னுடைய நாவே கூசுகிறது தர்மனந்தா, என்னுடைய நாவே கூசுகிறது அப்பா. அது எப்படி இருக்க தெரியுமா? செல்லும் பைங்கொடியால் கற்பு நீதி இருக்காதே தருமாறாதா.
பைங்குடியால் கற்ப நீதி இருக்காது தருமராஜா.
செல்லும் பைங்கொடியால் கற்பு நீதி இருக்காது தருமாறாதா.
சொல்லி பைங்கிலியா கற்ப நீதி இருக்காது தருமராஜா.
ஆடா பத்தாவின் சொல்லுக்கு மேலே சொல்வார் பெண்கள் தருமாறாதா.
சொல்லுக்கு மேலே இருக்காது தருமராஜா.
இந்த பத்தாவின் சொல்லுக்கு மேலே சொல்வார் பெண்கள் தருமாறாஜா.
சொல்லுக்கு மேலே சொல்வாரும் தருமராஜா.
ஆட தாய் என்று சொன்னாலே பிள்ளை என்று சொல்வானே தருமாறாஜா.
ஆடா தாய் என்று சொன்னாலும் பிள்ளை என்று சொல்லும் தருமராஜா.
ஆடா எத்தனையோ நானும் செத்த அறிவேனே தருமாறாஜா.
எத்தனையோ லோகோபத்தாமனோபாகும் தருமராஜா.
கட்டிய கணவனுடைய தாலியாகப்பட்டது நெஞ்சிலே தொங்கிக் கொண்டிருக்க கண்ட ஆடவர்களோடு உல்லாசமாக இருக்கக்கூடிய கொடிய கலியுகம் பிறக்கப் போகிறது தர்மனந்தா.
அப்படியா கண்டா?
அதையும் தாங்கிக் கொண்டு இந்த லோகத்திலே வாழலாம் என்று நினைத்தாலும் கூட நம்மை எல்லாம் பத்து மாதம் சுமந்து தொந்தி நடுங்க தொடை நடுங்க நம்மை பெற்றாலும் பெற்றால் செத்தாலும் செத்தால் என்று சொல்வார்கள்.
சரி,
நம்முடைய ரத்தத்தை எல்லாம் உருக்கி பாலாக கொடுத்து நம்மை வளர்க்கின்றால் அல்லவா நம்முடைய தாயினுடைய நிலைமையாகப்பட்டது. கலியுகத்திலே எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி கண்டா?
எப்படி சொல்வேன் அப்பா, எப்படி சொல்வேன்?
கண்டா
ஆனால் தாயாருக்கு தலை சுமை வைக்க நினைப்பானே தருமாறாஜா.
தயாருக்கு வைப்பார் நினைப்பாரோ தருமராஜா.
ஆட தாயற்கு தலை சுமை வைக்க நினைப்பானே தருமராஜா.
ஆடா தாயாருக்கு தலதும் வைப்பார் நினைப்பாரோ தருமராஜா.
ஆட கட்டிய மனைவியை கட்டிலில் வைப்பானே தருமராஜா.
ஆடா கட்டிய மனைவியை கட்டானில் வைப்பாரோ தருமராஜா.
பெற்ற தாயாருக்கு தலை சுமையை வைத்து வீதியிலே ஓட்டி வைத்து கட்டிய மனைவியை கட்டிலே படுக்க வைத்து அழகு பார்க்கக்கூடிய கொடிய கலியுகம் பிறக்கப் போகின்றதப்பா.
கண்ணா கண்ணா என்ன தெரிவிக்கின்றாய் சாமி? பத்து மாதம் சுமந்த பெற்ற தாய் என்று கூட பாராமல் தாயை ஒரு தலை சுமையாக வைத்து அதை வீதியிலே ஓட்டி வைத்து விட்டு கட்டிட மனைவியை கட்டிலே அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய கொடியா களி என்று பிறக்க போகின்றார் என்று சொல்கின்றாயே சாமி.
உண்மைதான் தர்மராஜா.
ஐயோ, மீண்டும் என்ன நடக்கும்? நாங்கள் என்ன செய்வது என்று சீக்கிரமாக சொல்ல வேண்டும் கண்ணா, சொல்ல வேண்டும்.
இப்பேற்பட்ட கொடுமைகள் அனைத்துமே தலைகீழாக நடந்தால் உன்னுடைய அஸ்தாபுர நாட்டிலே மாதம் மும்மாறி வருடம் ஒரு பொன்மாரி என்று பெய்து நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி,
ஆனால் இந்த கொடுமைகள் எல்லாம் தலைகீழாக நடந்தால் உன்னுடைய அஸ்தாபுர நாடாகப்பட்டது எப்படி இருக்கும் தெரியுமா?
சரி, எப்படி சாமி?
ஆட தூயமலை அது பெய்வாதரிதாகோ தருமராஜா.
தருமராஜா
நாட்டில் தூய மலை அது பெய்வாதரிதாகோ தருமராஜா.
தருமராஜா.
ஆடத்தீதுடனே தெய்வ நீதி இருக்காது தருமராஜா.
தெய்வ நீதி இருக்காது தருமராஜா.
நாட்டிலே மழை பெய்யாமல் பசி பட்டினி பஞ்சம் என்று சொல்லப்பட்ட நோய்கள் எல்லாம் வந்து நாட்டு மக்கள் அத்தனைவர்களும் அழியக்கூடிய கொடிய கலியுகம் பிறக்கப் போகின்றது.
கண்ணா,
அப்படி நாட்டு மக்கள் அழிந்து விட்டால் இந்த லோகத்திலே நீதி நேர்மை நியாயம் தர்மம் இல்லாவிட்டால் அந்த நாட்டிலே இருந்து நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்?
அதற்காக
இப்பேற்பட்ட கொடுமைகள் எல்லாம் கண்ணால் பார்த்து நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்?
சரி
ஆகையினால் நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே, என்னுடைய அருமைத்தங்கை திரௌபதி ஆறு பேர்களும் இதையெல்லாம் கண்ணால் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த கலியினுடைய பிடியிலே நீங்கள் சிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சரி, என்ன செய்ய வேண்டும்?
அந்த கலியன் கருவிலே உருவான பொழுது யாருடைய பாதத்தையும் பற்றாத இந்த பாவினான் அந்த கலியனுடைய பாதத்தை பற்றி, கலியனே, இந்த பூலோகத்திலே நீ பிறக்கப் போகின்றாய், நாட்டு மக்களை ஆட்டி படைக்கப் போகின்றாய்.
சரி
ஆனால் இன்பத்திலும் துன்பத்திலும் என்னையே தஞ்சம் என்று நினைத்துக் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய பாண்டவர்களை மட்டும் நீ பிடிக்க கூடாது என்று கேட்ட பொழுது அந்த கலியன் என்ன வாக்கு கொடுத்தான் தெரியுமா?
சரி, என்ன கொடுத்தார்?
கண்ணா, பாண்டவர்களை நீ காப்பாற்ற வேண்டுமானால் பதினாறு தினங்கள் முடிவதற்கு முன்பதாகவே அன்னவர்களை காப்பாற்றிக்கொள். இல்லை என்றால் அவர்களை வந்து நான் பிடித்துக் கொண்டால் நீ அல்ல, உன்னை போன்று மும்மூர்த்திகள் அனைவருமே வந்தாலும் கூட அவர்களை காப்பாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டார்.
அப்படியா?
ஆகையினால் அந்த கலியன் இந்த பூலோகத்திலே பிறப்பதற்கு முன்பதாக இந்த கொடுமைகள்லாம் நீங்கள் கண்ணால் பார்க்காமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் என்னுடைய அருமத்தங்க திரௌபதி ஆறுவர்களை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சரி, என்ன செய்ய வேண்டும்?
ஆட பாண்டவரை வரு தேவி துரோபதை தருமராஜா.
ஆடா பாண்டவரோ ஆடா தேவி துரபதை தருமராஜா.
பஞ்ச பாண்டவரை வரு தேவி துரோபதை தருமராஜா.
ஐயோ பாண்டவரை பாரு தேவி துரபதை தருமராஜா.
நீங்கள் பாங்குடன் வைகுந்தம் போக வேண்டும் அப்பா தருமராஜா.
ஐயோ பாங்குடல் வைகுந்தம் போக வேண்டும் தருமராஜா.
ஆடா நீதி நெறி முறை நியாயம் இருக்காது தருமராஜா.
நிலைக்காத நாய நிலைக்காது தருமராஜாவா.
ஐயோ நிச்சயம் வைகுந்தம் போக வேண்டும் அப்பா தருமராஜா.
ஐயோ நிச்சய வைகுந்தம் போக வேண்டும் தருமராஜா.
நீங்கள் நிச்சயம் வைகுந்தம் போக வேண்டும் அப்பா தருமராஜா.
ஐயோ நிச்சயம் வைகுந்தம் போக வேண்டும்
போக வேண்டும் அப்பா தருமராஜா.
ஐயோ, என்ன தெரிவிக்கின்றாய் சாமி?
பாண்டவர்களே, இப்பேற்பட்ட கொடுமைகள் எல்லாம் பார்க்காமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் அனைவருமே உயிரோடு வைகுந்தம் புறப்பட்டு செல்ல வேண்டும் அப்பா, வைகுந்தம் புறப்பட்டு செல்ல வேண்டும்.
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றாய் சாமி?
தர்மனந்தா,
எங்களை உயிரோடு வைகுந்தம் வர வேண்டும் என்று சொல்கின்றாயே, எங்களுடைய உயிர்தான் பெரிதென்று நாங்கள் எல்லோரும் உயிரோடு வைகுந்தம் வந்துவிட்டால் எங்களையே நம்பிக்கொண்டு இருக்கின்றார்களே இந்த நாட்டு மக்கள்.
உண்மைதான்
நாட்டு மக்களை எப்படி விட்டு விட்டு வருவது? இந்த அஸ்தினாபுரி கோட்டையை எப்படி விட்டு வருவது கண்ணா? விட்டு வருவது எங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லையே கண்ணா.
தர்மனந்தா, எங்களுக்கு கஷ்டம் வந்துவிட்டது என்று நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். நாட்டு மக்களை பிரிந்து அந்த கலியினுடைய பிடியிலே சிக்காமல் நாங்கள் வைகுந்தம் சென்று விட்டால் எங்களையே தஞ்சம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டு மக்களை யார் காப்பாற்றப் போகிறார்கள் என்று அந்த மக்களே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் சாமி,
வாழ்க உன்னுடைய புகழ். தர்மனந்தா, இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் உங்களுடைய பேரனாகிய பரிசுத்த மகாராஜா இருக்கிறார் அல்லவா?
உண்மைதான்.
ஐந்து வயது பாலகன். அந்த ஐந்து வயது பாலகனுக்கு பட்டாபிஷேகத்தை சூட்டி வைத்து நாட்டு மக்களை வரவழைத்து நல்லதோர் அறிவுரைகளை கூறி, இதுவரையில் எனக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீர்களோ அதே போல எங்களுடைய பேரனுக்கும் நல்ல ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி நாட்டு மக்கள் ஆதரவோடு பரிசுத்த மகாராஜாவுக்கு பட்டத்தை சூட்டி வைத்துவிட்டு நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே என்னுடைய அருமை தங்கை திரௌபதி ஆறு பேர்களும் சீக்கிரமாக வந்து சேர வேண்டும் வைகுந்தத்திற்கு. நீங்கள் எப்பொழுது வருவீர்கள் என்று அந்த வைகுந்தத்திலே உங்களுக்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பேனப்பா.
ஆகட்டும் கண்ணா, தாங்களுடைய வாக்கை எங்களுக்கு சித்தமாகட்டும்.
ஆகட்டும். ஆகட்டும்.
ஏனென்றால் எங்களுடைய பேரனாகிய பரிசுத்த மகாராஜருக்கு இந்த அஸ்தினாபுரி நாட்டை முடிசூட்டி வைத்துவிட்டு நாங்கள் ஆறு பேருமே உயிரோடு வைகுந்தம் வந்து சேர்கின்றோம் கண்ணா.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், ஆகட்டும்.
போய் வாருங்கள். நீங்கள் எப்பொழுது வருவீர்கள் என்று காத்துக் கொண்டிருப்பேன். போய் வாருங்கள். கலியுகத்திலே என்னென்ன கொடுமைகள் நடக்கப் போகிறது என்று பாண்டவர்கள் ஐவர்களுக்கும் நான் எடுத்துரைத்து விட்டேன். ஆனால் காக்கும் கடவுள் கண்ணனாக இந்த பூலோகத்திலே பிறந்த நான் நானும் இந்த லோகத்திலே எத்தனையோ பாவங்களை செய்திருக்கிறேன். ஒரு மனிதனாகப்பட்டவன் பாவத்தை நீக்க வேண்டுமானால் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? பால் வடியக்கூடிய மரத்துக்கடியில் அமர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த லோகத்திலே எத்தனையோ மரங்களில் பால் வடிகிறது என்று சொன்னால் அந்த பாலாகப்பட்டது விஷமாக இருக்கக்கூடிய பாலும் இருக்கிறது, பாவத்தை நீக்கக்கூடிய பாலும் இருக்கின்றது. இருந்தாலும் அதிலே சிறந்த மரமாகப்பட்டது பாலமரம் என்று சொல்வார்கள். அம்மரம் எங்கு இருக்கிறது? இந்த துவராபுரி வடவரத்தில் இருக்கின்றது. நான் உதித்த ஆலமரமாகப்பட்டது. அந்த ஆலமரத்துக்கு அருகாமையில் இருக்கிறது ஒரு பாலமரமாகப்பட்டது. நான் எந்த இடத்திலே இந்த பூலோகத்திலே அவதாரம் எடுத்தேனோ அதே இடத்திலே சென்று அவர்களுக்கு முன்பதாகவே நான் வைகுந்தம் செல்ல வேண்டும். ஆகையினால் இதோ புறப்படுகிறேன். வட ஆலமரத்துக்கு அருகாமையில் சென்று என்னுடைய பாவத்தை நீக்கிவிட்டு இந்த பாண்டவர்களுக்கு முன்பதாக புறப்பட்டு செல்ல வேண்டும். வைகுந்தத்தை நோக்கி நான் செல்ல வேண்டும். நான் ஹலோ கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன் இறைவா. ஆ ஆ.